மேதை மார்க்சுக்கு
மேதை மார்க்சுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தையின் வீர வணக்கம்.
modi அரசு, modi அரசு,
modi அரசு, modi அரசு,
Bjp அரசு, Bjp அரசு,
Bjp அரசு, Bjp அரசு,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
குடியுரிமை திருத்த சட்டத்தை,
குடியுரிமை திருத்த சட்டத்தை,
குடியுரிமை திருத்த சட்டத்தை,
குடியுரிமை திருத்த சட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்.
சிஏஏ சட்டம் வேண்டாம்,
சிஏஏ சட்டம் வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்.
சிஏஏ சட்டம் வேண்டாம்,
சிஏஏ சட்டம் வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்.
Bjp வேண்டாம், வேண்டாம்,
Bjp வேண்டாம், வேண்டாம்,
Bjp வேண்டாம், வேண்டாம்.
Bjp வேண்டாம், வேண்டாம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
Bjp அரசின், Bjp அரசின்
Bjp அரசின், Bjp அரசின்
குடியுரிமை திருத்த சட்டத்தை
குடியுரிமை திருத்த சட்டத்தை
நடைமுறைப்படுத்துவதை, நடைமுறைப்படுத்துவதை
நடைமுறைப்படுத்துவதை, நடைமுறைப்படுத்துவதை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு,
அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு,
அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு,
அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு
குடியுரிமை திருத்த சட்டத்தை,
குடியுரிமை திருத்த சட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு
அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு
எதிராக மத சார்பின்மை சீர்குலைக்கும்,
மத சார்பின்மை சீர்குலைக்கும்
குடியுரிமை திருத்த சட்டத்தை,
குடியுரிமை திருத்த சட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
வெறுப்பு அரசியலை விதைக்கின்ற,
வெறுப்பு அரசியலை விதைக்கின்ற,
வெறுப்பு அரசியலை விதைக்கின்ற,
வெறுப்பு அரசியலை விதைக்கின்ற
குடியுரிமை திருத்த சட்டத்தை,
குடியுரிமை திருத்த சட்டத்தை,
குடியுரிமை திருத்த சட்டத்தை,
குடியுரிமை திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
இந்திய ஒருமை ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கும்,
இந்திய ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கும்,
ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கும்,
ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கும்
குடியுரிமை திருத்த சட்டத்தை,
குடியுரிமை திருத்த சட்டத்தை, சிஏ சட்டத்தை, சிஏஏ சட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
சிஏ சட்டத்தை, சிஏஏ சட்டத்தை, ரத்து செய், ரத்து செய், பெரும்பான்மைவாத
பெரும்பான்மைவாத
பாசிச அரசியலுக்கு
பாசிச அரசியலுக்கு
வழிவகுக்கும், வழிவகுக்கும்,
வழிவகுக்கும், வழிவகுக்கும்
Bjp ஆர் எஸ் எஸ் கும்பலை
Bjp ஆர் எஸ் எஸ் கும்பலை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சிஏ சிஏஏ சட்டத்தை,
சிஏஏ சட்டத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அண்டை நாடுகள் பட்டியலில்
அண்டை நாடுகள் பட்டியலில்
அண்டை நாடுகள் பட்டியலில்
அண்டை நாடுகள் பட்டியலில்
இலங்கை, நேபாளம்,
இலங்கை, நேபாளம்,
பர்மா நாடுகளை இணைக்காததேன்?
பர்மா நாடுகளை
பர்மா நாடுகளை இணைக்காததேன்? இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு
இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு
புலம்பெயர்ந்த இலங்கை தமிழர்களுக்கு
புலம்பெயர்ந்த இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை மறுப்பதேன்,
குடியுரிமை மறுப்பதேன்? மறுப்பதேன், மறுப்பதேன்?
மறுப்பதேன், மறுப்பதேன்.
இலங்கை தமிழர்களுக்கு
இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை மறுப்பதேன்.
குடியுரிமை மறுப்பதேன்? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மத வெறி அரசியலால்
மத வெறி அரசியலால்
வன்முறைக்கு வழிவகுக்கும்
வன்முறைக்கு வழிவகுக்கும்
குடியுரிமை சட்டத்தை
குடியுரிமை சட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தேர்தல் பத்திர ஊழலிலே
தேர்தல் பத்திர ஊழலிலே
தேர்தல் பத்திர ஊழலிலே
தேர்தல் பத்திர ஊழலிலே
மாட்டிக்கொண்ட modi அரசு
மாட்டிக்கொண்ட modi அரசு
modi அரசின் modi அரசின்
modi அரசு modi அரசு
திசை திசை திருப்பும் நடவடிக்கைதான்
திசை திருப்பும் நடவடிக்கைதான்
குடியுரிமை திருத்த சட்டம்.
குடியுரிமை திருத்த சட்டம்.
ஊழல் அரசை ஊழல் அரசை
ஊழல் அரசு ஊழல் சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திட்டமிட்டு ஊழல் செய்த
திட்டமிட்டு ஊழல் செய்த
modi அரசே, modi அரசே,
modi அரசே, modi அரசே,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
திட்டமிட்டு ஊழல் செய்த
திட்டமிட்டு ஊழல் செய்த
modi அரசே, modi அரசே,
modi அரசே, modi அரசே,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
modi யின் ஊழல் அரசை
modi யின் ஊழல் அரசை
modi யின் ஊழல் அரசை
modi யின் ஊழல் அரசை
Bjp யின் ஊழல் அரசை
Bjp யின் ஊழல் அரசை குடியரசு தலைவரே
குடியரசு தலைவரே டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
இந்திய மக்கள் யாவரும்
இந்திய மக்கள் யாவரும்
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலே ஜனநாயகத்தை வென்றெடுக்க, சனாதனத்தை வேறறுக்க, மத சார்பின்மை பாதுகாக்க உழைக்கும் மக்கள் யாவரும் அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே
எழுச்சி தமிழர் தலைமையிலே
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
அணி திரள்வோம், அணி.
சனாதனத்தை வேறறுக்க,
சனாதனத்தை வேறறுக்க,
ஜனநாயகத்தை வென்றெடுக்க,
ஜனநாயகத்தை வென்றெடுக்க,
பிஜேபியை தூக்கி எறிய,
பிஜேபியை தூக்கி எறிய,
அணி திரள்வோம், அணி திரள்வோம், எழுச்சி தமிழர் தலைமையிலே,
அணி திரள்வோம், அணி திரள்வோம். எழுச்சி தமிழர் தலைமையிலே,
அணி திரள்வோம், அணி திரள்வோம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
அணி திரள்வோம், அணி திரள்வோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.